சேலம் மாவட்டம் ஓமலூர் கருப்பணப்பட்டி பகுதியைச் சேர்ந்த அமமுக, மக்கள் நீதி மய்யம் மற்றும் திமுகவைச் சேர்ந்த 50 பேர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக விவசாய அணி பொருளாளர் பாலிக்கடை சி பெரியசாமி மற்றும் கருப்பணப்பட்டி கிளை மேலமைப்பு பிரதிநிதி சுந்தர்குமார் ஆகியோர் ஏற்பாட்டில் சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கருப்பணப்பட்டி பகுதியைச் சேர்ந்த அமமுக ஓமலூர் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஆறுமுகம், மக்கள் நீதி மய்ய நிர்வாகி நல்லுச்சாமி மற்றும் திமுகவைச் சேர்ந்தவர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் அக்கட்சியில் இருந்து விலகி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது ஓமலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மணி, அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் விக்னேஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்